நடிகர் rajinikanth அவர்கள் coolie படத்துக்காக 250 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்க போகிறாங்க. உண்மையாலுமே 250 கோடிக்கு மேலே rajinikanth அவர்கள் சம்பளம் வாங்கினா கோலிவுட்லேயே அதிக சம்பளம் வாங்குற ஹீரோ லிஸ்ட்டில் முதலிடத்தை வந்து rajinikanth அவர்கள் வந்து பிடிப்பார். ஸோ சேலரி சம்பந்தமான சில டீட்டெயில்ஸ் தான் இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. tamilcinemaவில் ரஜினி, கமல், vijay, அஜித் இவங்க எல்லாருமே ஒரு படத்துக்கு வந்து 100 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்கிட்டு வராங்க. சம்பள விஷயத்துல கடுமையான ஒரு போட்டி இருக்குதுன்னா அது விஜய்க்கும் ரஜினிக்கும் இடையே தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஜெயிலர் படத்துல rajinikanth அவர்கள் சேர் தொகையோடு சேர்த்து 200 கோடி ரூபா வந்து சம்பளம் வாங்கியிருக்காங்க. தளபதி vijay அவர்கள் இப்ப நடிச்சிட்டு இருக்க கோட் திரைப்படத்துக்காக 200 கோடி ரூபா வந்து சம்பளம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததா நடிக்க போற தளபதி 69 படத்துக்காக வந்து 250 கோடி ரூபா வந்து தளபதி vijay வந்து சம்பளமா வாங்க போறாங்க. இதனால கோலிவுட்லேயே அதிக சம்பளம் வாங்குற லிஸ்ட்ல தளபதி vijay தான் முதல் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியா இருந்தது. இப்ப அந்த இடத்தை வந்து rajinikanth அவர்கள் தட்டி பறிச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா logeshkanagaraj இயக்கத்துல rajinikanth அவர்கள் coolie அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்க போறாங்க. இந்த படத்துக்காக நடிகர் rajinikanth அவர்கள் 260ல இருந்து 280 கோடி ரூபா வரைக்கும் வந்து சம்பளமா வாங்க போறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை கோலிவுட்ல அதிக சம்பளம் வாங்குற ஹீரோ லிஸ்ட்ல rajinikanth அவர்கள் தான் முதலிடத்துக்கு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. இப்ப coolie படத்தோட முதற்கட்ட பணிகள் வந்து பயங்கர விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அநேகமா coolie படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூன் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.